தேர்தல் கால வாக்குறுதியான 43 ஆண்டுகால சத்துணவு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரியில் மறியல் போராட்டம். 500க்கும் மேற்பட்டோர் கைது. அரசின் 2021ஆம் ஆண்டின் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி அறிக்கையின் வரிசையில் 313இல் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம், பணிக்கொடை அமைப்பாளர்களுக்கு 5 லட்சம், சமையலர் உதவியாளர்களுக்கு 3 லட்சம் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை இன்று வரை நிறைவேற்றவில்லை எனவும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வலியுறுத்தி வரும் நிலையில் இன்று கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை முன்பு ஆட்சியின் இறுதி காலத்திலும் நிறைவேற்றாத காரணத்தினால் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி சுமார் 500க்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தேர்தல் கால வாக்குறுதி. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வேண்டும், வழங்க வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்பிடுக, நிரப்பிடுக. ஊழியர் சங்கம் ஒன்றுபடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மாபெரும் மறியல் போர், மாபெரும் மறியல் போர், மாபெரும் மறியல் போர், மாபெரும் மறியல் போர். வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. நீங்கள் தந்த வாக்குறுதி,
நீங்கள் தந்த வாக்குறுதி,
தேர்தல் கால வாக்குறுதி,
தேர்தல் கால வாக்குறுதி.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
43 ஆண்டுகளாக,
43 ஆண்டுகளாக
கொத்தடிமையாக பணிபுரிகின்ற,
கொத்தடிமையாக பணிபுரிகின்ற
சத்துணவு ஊழியர்களுக்கு,
சத்துணவு ஊழியர்களுக்கு,
ஊழியர்களுக்கு
சத்துணவு ஊழியர்களுக்கு
குறைக்கப்பட்ட ஊதியம்,
குறைக்கப்பட்ட ஊதியம்
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு
குறைந்தபட்ச ஊதியம்
குறைந்தபட்ச ஊதியம்
வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஆண்டு காலம் போயே போச்சு,
போயே போச்சு, போயே போச்சு,
போயே போச்சு, போயே போச்சு. இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இந்த நாளின் கோரிக்கை,
இந்த நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும் அரசாங்கம்,
ஏற்காவிட்டால் ஏற்க வைப்போம்,
ஏற்காவிட்டால் ஏற்க வைப்போம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்,
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்,
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
மாணவர்கள் தூளாகும், அதிகாரங்கள் தூளாகும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே.
கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க, வெயில் அதிகமா இருக்குது. பின்னாடி பாருங்க, எல்லா வண்டியும் நின்னுச்சு.
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நாளின் கோரிக்கை.
இன்றைய கவிதா மேடம், வண்டியில ஆளுக்கு ஒரு ஆள் போயிடுங்க மேடம். வண்டியில.
நீங்கள் தந்த வாக்குறுதி.